இந்த மாதிரி சைலமாக போய் சொல்லு.
பட்டை, கிராம்பு.
இந்த
கருது.
காமிச்சு காமிச்சு சொல்லுமா.
இது வந்து எப்படி காமிக்கிறது தெரியல. இது வந்து பிரியாணி பூ, கடல் பாசி.
லைட் இங்கே இருக்கு. இதில் லைட் இருக்கு பார்த்தியா?
இது கிராம்பு. கிராம்பு கனமாக போடக்கூடாது. எப்படி தெரியல. கிராம்பு வந்து கனமாக போடக்கூடாது. அது அப்புறம் வந்து உரைக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் கொஞ்சமாக போட்டேன். ஒரு அரை அரை ஓழாக்குக்கு அரை சிட்டி, அரை சிட்டிக்கு வந்து ஒரு 4 கிராம்பு போடலாம். 2 கூட போதும். பெருஞ்சீரகம், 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 பட்டை, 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 பட்டை வந்து ஒரு பட்டை போதும். சின்னதாக இருந்தால் 2 எடுத்துங்க, பெருசாக இருந்தால் 1 போதும்.
இந்த கேம்
எனக்கு லைட்டே தேவையில்ல, நல்லா
இந்த குச்சி, இந்த குச்சி அது வந்து ஒரு பெரிய குச்சா இருந்தா ஒன்று போட்டு. பிரியாணிக்கு உள்ளது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு பற்ற வச்சாச்சு.
அதை எடுத்து காமிக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் அரைச்சுன்னு இருக்கலாங்க.
வச்சு அப்புறமா வந்து இந்த பாருங்க, வீட்லயே செஞ்ச நெய் கொஞ்சம் மஞ்சளா இருக்கு பாருங்க. கொஞ்சமா அப்படி நெய் கொஞ்சமா போட்டீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். எங்க வீட்டுல எங்க பையனுக்கு எனக்கு நெய் பிடிக்காதுங்கிறதுனால கொஞ்சம் நாங்க டால்டா போட்டுட்டோம். இதுல ஜாதி பூவு, இந்த ஒரு குச்சி மணி இருக்கு, ஒரு பேர் தெரியல, ஆனால் பிரியாணி போடுறது, கிராம்பு, சோம்பு, பட்டை, இது எல்லாமே வந்து இதுக்குள்ளதுதான் பிரியாணிக்கு உள்ளது. இது போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எங்க?
காய்கறி.
காய் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி இதை அரிஞ்சு வச்சிருக்கோம். இது வந்து இதில் என்னென்ன போட்டிருக்கோம்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு. நீங்கள் பச்சை மிளகா போட்டு பாருங்க, நல்லா டேஸ்ட் கிடைக்கும். பிரியாணிக்கு அரைக்கும் போது பச்சை மிளகா போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்க, அப்படி ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அப்படி ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ கரண்டி எடுத்து.